உங்கள் வீட்டில் நீங்கள் வாஸ்து கரெக்டாக இல்லையா நீங்கள் செக் பண்ணுறதுக்கு என்ன செய்யலாம்? ஒரு பெரிய கிளாஸ், இவ்வளோ பெரிய கிளாஸ் எடுத்துக்கோங்க. வழக்கமாக உள்ள கிளாஸ் இவ்வளோ இருக்கும். இது அதோட பெருசு, டபுள் மடங்கு தான் பெரிய கிளாஸு. அந்த கிளாஸுக்குள்ளே நல்லா முக்கால்வாசி தண்ணியை விட்டுருங்க. ஒரு LEMON வாங்கிங்க. அந்த LEMON எப்படி இருக்கணும்னாக்கா, பச்சையாக இருந்து அப்படியே மஞ்சளாக கன்வெர்ட் ஆகுறது. கன்வெர்ட் மீன்ஸ் பழமாக ஆக போகுது. அந்த மாதிரி மஞ்சள் பழம் உள்ள ஒரு பழத்தை வாங்கிக்கிங்க. இந்த பழம் வந்துட்டு நீங்கள் ஃபுல்லாக மஞ்சள் மஞ்சள்னு உள்ளது வாங்கினீங்கன்னா உள்ள டாட் இருக்கும், அது பூச்சி அடிச்சுது. அப்படி இருக்கக்கூடாது. அந்த மாதிரி LEMON வாங்கி அந்த தண்ணி அந்த பாட்டிலுக்குள்ளே அந்த கிளாஸுக்குள்ளே போட்டுருங்க. போட்டுட்டு உங்கள் வீடு இருக்குது, வீட்டுக்குள்ளே ஹாலில் நல்லா சென்டரில் ஒரு சேர் மாதிரி இருந்தால் அதில் அங்கே வச்சுருங்க. வச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் 15 20 நிமிஷம். பொதுவாக வந்துட்டு எலுமிச்சை பழம் வந்து தண்ணிக்குள்ளே போட்டால் மிதக்கும், ஃப்ளோட்டாக இருக்கும், ஃப்ளோட்டிங்கில் தான் இருக்கும். நீங்கள் அப்படி போட்டிங்கன்னா அந்த எலுமிச்சை பழம் மிதக்குதான்னு பாருங்கள். மிதக்குது அப்படின்னாக்கா உடனே பார்த்துடாதீங்க. ஒரு 10 நிமிஷம் 15 20 நிமிஷம் வரைக்கும் பாருங்கள். மிதந்துட்டே தான் இருக்குது அப்படின்னாக்கா உங்கள் வீட்டில் வாஸ்து சரியாக இருக்குது. சில எலுமிச்சை பழம் வந்துட்டு பார்த்திங்கன்னா போட்டு அடைச்சிக்கின்னு உள்ளே போயிடும். சில நேரத்தில் வந்து சில பேருக்கு எலுமிச்சை போட்டிங்கனாக்கா மிதந்த மாதிரி இருக்கும், அப்புறம் அடியில் போன மாதிரி இருக்கும். ஒரு 5 நிமிஷம் வந்து திருப்பி கூட போயிடும் அது. நீங்கள் LEMON வந்து நான் சொல்கிற மெத்தடில் வாங்குங்க. ஒன்று. ரெண்டாவது, நின்ன மாதிரி நின்று திருப்பி இறங்கிடும். அப்போ ஏதோ ஒரு இடத்துல வந்து வாஸ்து குறைபாடு இருக்குன்ட்டு. ஒரு வீடு இருக்குன்னா வீடு ஃபுல்லாக வாஸ்து ப்ராப்ளம் இருக்குன்னு கிடையாது, ஏதோ ஒரு போர்ஷனில் தான் இருக்கும்.